பாஸ்டர் தேவநேசன் அவர்கள்.
Thank you, thank you. என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதாவது எப்பவுமே நமக்கு துணையாகவும் சரி, இந்த நேர்காணல் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் போது என்ன அப்படின்னா, அந்த கால கிறிஸ்மஸாக இந்த கால கிறிஸ்மஸாக ஐயா நம்மளோட நிறைய விஷயத்தை ஷேர் பண்ண போகிறாரு. ஐயா, அப்பா வந்து ஒரு மூத்த தேவ மனிதர். இனி நிறைய பேர் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் கடந்து வந்த பாதை, அதில் தான் எல்லாம் வந்துட்டுருக்கோம். நீங்களும் அந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் அப்பா காலத்தில் இருந்த ஊழியக்காரர்களோடும் நீங்களும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கீங்க.
கரெக்ட். ஆமாம், ஆமாம்.
இப்போ முக்கியமாக அந்த கால கிறிஸ்மஸ் எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது, இந்த கால கிறிஸ்மஸ் எப்படி இருக்குது?
அந்த கால கிறிஸ்மஸ் சொல்லணுன்னா அது என்ன சொல்கிறது, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கிறிஸ்மஸ். ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்.
உணர்வு பூர்வ கிறிஸ்மஸ். ஓகே.
ரொம்ப எமோஷ்னல். அந்த ஃபெஸ்டிவல், அந்த கிறிஸ்மஸ் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் சொந்த பந்தங்கள்லாம் போகிறதும், அந்த மாவு அரைக்கிறதும், அதை பண்ணுறதும் இதை பண்ணுறதும், பொருட்களை வாங்குறதும், அந்த 2 நாளைக்கு முன்னாலே நைட்லாம் தூங்க மாட்டாங்க மக்கள்.
<laughs>
அந்த பலகாரம்லாம் சமைச்சிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு அன்பினால் இருந்த ஃபெஸ்டிவல் கிறிஸ்மஸ்.
ஓகே ஓகே, ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்.
அது
ஆனால் இப்போ வந்து உணர்வு பூர்வமாக இல்லை அப்படின்னா வேற எந்த பூர்வமாக இருக்கும்? உலக பிரகாரமாக இருக்கா?
உலக பிரகாரமாக.
<laughs> உணர்வு போயிடுச்சு, உலகம் வந்துருச்சு.
ஆமாம், உலகம் வந்துச்சு. ஒரு கமர்ஷியலாக ஒரு பெருசாக அதில் ஒரு சிலருக்கு உடன்பாடே இல்லைன்னு கூட சொல்லலாம்.
ஓகே. ஓ,
சிலருக்கு வந்து அந்த கிறிஸ்மஸ்னால் பெரிய உடன்பாடே இல்லை.
ஓகே.
ஆனால் ஆல் ஓவர் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1 ஸ்டார்ட் பண்ணிடுறான். டிசம்பர் 1 வந்து அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி டிசம்பர் 1 ஸ்டார்ட் பண்ணி ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறான்னு பாருங்க ஆண்டவருடைய அந்த பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணி நல்லா நடந்து போயிட்டு இருக்கு. ஓ சரியா. இப்போ அந்த உணர்வு பூர்வமான கிறிஸ்மஸில் எதெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும்?
அப்போ வந்து என்ன சொல்கிறது, அந்த அன்பை பரிமாறிக்கொள்ளுதல்.
ஓகே,
அதாவது பக்கத்து வீடு ரட்சிக்கப்படாதவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் பெருசாக இவங்க ஒன்றும் பிரியாணிலாம் அப்போ செய்கிறது இல்லை.
சரி. ஓகே.
அப்போ சுடுற இட்லி தான். அந்த இட்லியே
ஆமாம், எனக்கே தெரியும் பாஸ்டர். ஏன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் அன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் இட்லியே சுடுவாங்க. <laughs> இட்லி தோசை அதெல்லாம் சுடுவாங்க.
அந்த அந்த இட்லி வேறு அந்த அந்த டம்ளரில் ஊற்றி அந்த தாளிச்சு அது ஒரு வித்தியாசமாக அந்த மாதிரி அப்போ தான் இட்லியே பார்க்க முடியும்.
ஆ ஆ <laughs> உண்மை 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 உண்மை.
ஆமாம், அந்த காலத்தில் வந்து இட்லி தோசைலாம் அந்த கிறிஸ்மஸ் டைமு ஃபெஸ்டிவலில் தான் அதை பார்க்க முடியும்.
ம் ம் பார்க்க முடியும், இல்லைன்னா அது பார்க்க முடியாது நம்ம.
ஆமாம். ஆஹா,
இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அந்த காலத்தில் நமக்கு உணவு கொடுப்போம். ஆனால் இந்த காலத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக செய்கிறாங்களா பாஸ்டர்? அந்த காலத்தை விட நிறைய பேருக்கு சாப்பாடு தராங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அது உலக பிரகாரமாக இல்லைனாலும் உணர்வு பூர்வமாக இருக்குதானே?
இல்லை இல்லை, இது உணர்வுபூர்வமாக சொல்கிறது இல்லை.
ஆ ம்
இது எப்படின்னா, இது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஒரு ஏதோ ஒரு ஒரு ஜாலிக்காக போயிடுச்சு.
கமர்ஷியல். ம்
அப்போ வந்து ஒரு அன்பினால் செஞ்சது. இப்போ ஒரு ஜாலி கிறிஸ்மஸுக்கே கிறிஸ்தவங்களை ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் போயிடுச்சு.
சரி, ஜாலி.
ஒரு கிளப்பு போடுறது அந்த மாதிரி இல்லை. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஒரு பயம் இல்லை, ஒரு அன்பு இல்லை, அந்த மாதிரி இல்லாத இது வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஜாலி, ஒரு உலக பிரகாரமாக.
ஒரு பாட்டு அது டான்ஸ். ஓகே. ம் ஜாலி உலக பிரகாரமா.
இப்போது வேறு ஃபெஸ்டிவல் வருதுன்னு வச்சுங்க, உலக பிரகாரமான ஃபெஸ்டிவல், அதில் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்களோ அதை போல்
ஓகே. அது அதை இதில் கலந்துட்டாங்க,
கொண்டு வந்துட்டாங்க. அதை அந்த கலாச்சாரத்தையும் மாற்றிட்டாங்க. கிறிஸ்தவ ஃபெஸ்டிவல்ன்றது வந்து என்ன மாதிரி உலகமே அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அறியாதவங்க கூட அது ஒரு செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம்.
ஸ்டார் தொங்குறது அது இதில்
அதாவது மற்றவங்க வீட்டில் கூட ஸ்டாரு அதெல்லாம் தொங்கும்.
அது வந்து ஒரு ஒரு அன்பு இப்போ வந்து அது ஒரு ஸ்டைலு. இப்போ ஸ்டார் தொங்குறது ஒரு ஸ்டைல் ஆகி போச்சு.
ஸ்டைல் ஆகி போச்சு.
ஆமாம்,
அது வந்து அப்போ முழுக்க முழுக்க உணர்வு பூர்வமான்றதெல்லாம் தாண்டி போய் உலக பிரகாரமான ஒரு சூழல் தள்ளப்பட்டாச்சு.
தாண்டி போய் முழுக்க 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 உலகம்தான்.
கமர்ஷியல் சொல்லிட்டீங்களே, கிறிஸ்மஸ்குள்ளே கமர்ஷியல் வரக்கூடாதே.
அதான் முழுக்க வரக்கூடாது. முழுக்க முழுக்க உலகம்தான் இன்னைக்கு கிறிஸ்மஸ்.
உலகம்தான்.
ஆமாம்,
இதை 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 மாத்துறதை குறித்து கடைசியாக கேட்போம். சரி, அன்னைக்கு அப்பாலாம் எப்படியா கிறிஸ்மஸ் கொண்டாடினாரு?
அந்த காலத்து கிறிஸ்மஸ் எப்படின்னா, நான் சொல்கிறேன்னே, நான் ராத்திரிலாம் தூக்கமே இருக்காது.
சரி.
சர்வீஸ் வந்து 12 o'clock தான்.
ம். ஓ,
12 o'clock தான் ஏசாமி பிறகுறாரு. அந்த மாதிரி விசுவாசம்.
ஓகே. அந்த மாதிரி விசுவாசம். ஓகே ஓகே.
ஆமாம், அப்படி ஒரு நைட்டெல்லாம் தூங்காமல், சின்ன வயசாக இருக்கும் தூக்கமே வராது.
ம். ஆ ஆ. ஓகே.
புது ட்ரெஸ் போட போகிறோம்,
ஓ, அந்த உற்சாகத்தில் அப்படியே இருப்போம்.
அந்த ஜாலி, அந்த ஒரு பெரிய, அது ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ஆனால் இன்னைக்கெல்லாம் நம்ம சண்டே சண்டே புது ட்ரெஸ் தானே போடுறோம்.
அதான் வாரெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இப்போ. அதனால் அப்போ வந்து அந்த புது ட்ரெஸ்ஸுன்னா அந்த ஒரே ஒரு சட்டை, ஒரு ட்ரௌசரு, அதுக்கு காலைல பொழுது விடிஞ்சு அந்த 4 மணி குளிர்.
ம். ஓகே. ம் ம்
இப்போனா குளிர், அந்த காலத்தில் என்ன கிறிஸ்மஸ்னால் குளிர்னா அப்படி குளிர். அந்த குளிரில் பச்சை தண்ணியில் குளிப்பாட்டி நம்மளை அந்த புது ட்ரெஸ்ஸை போடும்போது இருக்கிற மகிழ்ச்சியோ எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் இணையாகாது.
ம். இது வேற மாதிரி வரவே வராது.
அப்படி ஒரு பெரிய
சரி பாஸ்டர், இப்போது அப்போல்லாம் வந்து church வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு கொண்டாடுவீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி நாளே கொண்டாடுவீங்களா? இது வந்து ஒரு பெரிய குழப்பமா இருக்குது. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் சொல்லுங்கள்.
அந்த இல்லை அந்த காலத்தில் அந்த கரெக்டாக 25th அன்னைக்கு அந்த ஏர்லி மார்னிங் சர்வீஸ் நடக்கும். அன்னைக்கு பாருங்க சவ நிரம்பி.
இப்போ சப்போஸ் குரோமோன்னு முன்னாடியே வச்சுறாங்களா? அது கரெக்டாக சரி உங்கள் பார்வையில் சொல்லுங்கள்.
சப்போஸ் கிறிஸ்மஸ் பற்றி எனக்கு உண்மையிலேயே அதை பற்றி எந்த விளக்கமும் எனக்கு தெரியல. சப்போஸ் கிறிஸ்மஸ்னால் ஒரு மாடல் போல இருக்கு இல்லை, இதுதானே?
ஆ சரி, மாடல் தான். ஆனால் அன்னைக்கு கொண்டாடுறது இல்லை.
இல்லை, அன்றைக்கும் கொண்டாடுவாங்க.
ஆ
ஒரு முந்தின நாள் ஒரு ஒத்திகை மாதிரி அது.
ஓகே.
ஒரு ஒத்திகை மாதிரி அந்த மாதிரி பண்ணுறாங்க இப்போ அந்த மாதிரி.
ஆ.
ஆனால் உண்மையான அந்த கிறிஸ்மஸ் வந்து அன்னைக்கு நைட்டு 25th night early morning அப்படியே ஜனம் அப்படியே சார சாரையாக வரும்.
ம் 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 ம்
என்ன ஜனம், church டு நிரம்பி வழியும்.
ம்.
சர்ச்செல்லாம் அன்னைக்கு அப்படியே ஷாமனா போட்டு மற்றவங்க அதான் சொல்கிறேன்.
ஐயா, கிறிஸ்துவங்களோட மற்றவங்களாம் வருவாங்களே? ஆ
இப்போ கிறிஸ்மஸ்னாவே சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்துடும், அவங்க எல்லாம் வருவாங்க.
வருவாங்க வருவாங்க. ஓகே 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 ஓகே.
அந்த சொந்த பந்தம்லாம் கூடின்னு வந்து சர்ச்சில் வந்து உட்காந்து அப்படி ஆண்டவர் ஆராதிப்பாங்க.
பா,
என்ன ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லை? அது உண்மையிலேயே அது அந்த ஆனந்தத்துக்கு ஒரு அளவே இல்லை.
அளவே இல்லை, அளவே இல்லை, அளவே இல்லை. அப்போ அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்துச்சு.
அப்படி ஒரு
அப்போ இந்த காலத்தில் நாம சொந்த பந்தங்களுக்கே ஸ்கூப் சொல்கிறோமா இல்லையா, இல்லை சுவிசேஷம் சொல்கிறோமா?
இந்த காலம் லைவ்லேயே பார்த்து முடிச்சிடறாங்க.
அதையும் நம்ம லைவ்லேயே சொல்கிறோம்.
லைவ்லேயே கிறிஸ்மஸ் போகுது, லைவ்லேயே அந்த மாதிரி.
எல்லாம் முடிஞ்சது லைவ்ல.
என்னன்னா இந்த கால கிறிஸ்மஸ் வந்து ஒரு யாரோ தெய்வத்துக்கு பயந்தவங்க ஃபேமிலியில் ஒரு அப்பாவோ அம்மாவோ போகிறாங்க church.
ம் ம் போகிறாங்க. ம் போகிறது இல்லை
பிள்ளைங்க போகிறது இல்லை, அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதும் இல்லை.
இல்லை.
ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்க, அதை பண்ணுறாங்க, அவங்கள போயிட்டு இவங்க ஃபோர்ஸ் பண்ண முடியல.
ம்
ஸோ அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற கிறிஸ்மஸ் வந்து ஆண்டவர் நமக்காக பிறந்தார், பிறந்ததின் நோக்கம் என்ன, அதெல்லாம் இப்போ இல்லை.
ஆமாம் ஆமாம் சொல்கிறதே இல்லை.
அப்போ சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுப்பாங்க, ஏசு ஏன் வந்தார், சின்ன பிள்ளையா இருக்கும் போதே சண்டே கிளாஸில் சொல்லுவாங்க, ஏசப்பா ஏன் வந்தார், ஏசாமி ஏன் வந்தார், ஏசாமி எதுக்காக வந்தார், ஏன் நம்ம புது ட்ரெஸ்ஸு போடுறோம், அதுக்கெல்லாம் ஒரு தாட் இருக்கே.
ஆமாம், அப்போவே கிறிஸ்மஸை பற்றி சொல்லிடுவாங்க. ம் ம் இருக்கு இருக்கு.
ஏசாமி புது ட்ரெஸ்ஸு நமக்கு ஏன் கொடுத்தார், அவர் வந்து தரித்திரமாக மாறினார், அதெல்லாம் புது ட்ரெஸ்ஸு போடணும், அந்த மாதிரி நிறையா அப்போவே.
நாம அப்படி இருக்கக்கூடாது.
அது இப்போ அதுக்குண்டான அந்த லாஜிக்கே தெரில இப்போ இருக்கிற கிறிஸ்தவங்களுக்கு.
இல்லை, அதாவது நீங்கள் முதல்ல ஒன்று சொன்னீங்க, முன்னாடி எப்படி அதாவது உணர்வுபூர்வமாக கொண்டாடினாங்களோ அதெல்லாம் மறந்துட்டு மற்ற பண்டிகைகள் எப்படியோ அந்த மாதிரி இதை சேர்த்துட்டாங்க.
அதே தான் இப்போ அந்த அது அது வந்து என்ன, அதில் எப்படி கர்த்தர் மகிமைப்படுவார்?
அது ஆபத்து தானே கிறிஸ்தவத்துக்கு. ஓகே.
அது ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த பண்டிகைகளை வெறுக்கிறேன்றாரு. பண்டிகைகளை நாட்களை நான் வெறுக்கிறேன் அப்படி இல்லை, பூர்வ நாட்களில் இருந்தது போல அப்படின்னு சொல்றாருல்ல.
ம் ம் ம்
அப்போ பூர்வ நாட்கள்ல வேற மாதிரி, அந்த மனிதர்கள் உள்ளமும் வேற மாதிரி இருந்துச்சு.
வேற மாதிரி இருந்துச்சு.
சொந்த பந்தம்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க, அப்படி ஊர்களுக்கு போவாங்க, பக்கம் பக்கம் வீடுகள்லாம் பலகாரத்தை மாற்றிக்குவாங்க.
ம் மாற்றிப்பாங்க, கொடுப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
இங்கேருந்து கொடுப்பாங்க, அங்கேருந்து போவோம், அங்கேருந்து ஓடும், வேற ஒரு லெவல் அது.
ம்
இப்போ வந்து அந்த மாதிரி இல்லையே, ஒரு ஆர்டர் பண்ணி ஒரு பாய் பிரியாணி ஆர்டர். அப்போ வந்து அந்த ஆமாம் அந்த டபரா வச்சு எல்லாரும் ஒரு 5 ஃபேமிலி உட்காந்து செஞ்சு அது ஒரு கும்பலாக உட்காந்து சாப்பிட்றது, அது என்ன ஒரு இனிமையான அனுபவம் இல்லை.
உப்பு இருக்கோ காரம் இருக்கோ அது இருக்கோ இது இருக்கோ அடே ஒரு ஆனந்தம் இல்லை இல்லையா? இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கிறிஸ்மஸை நம்மளால் கொண்டு வர முடியுமா? சாத்தியமா? இல்லை இதே தான் அப்படியே போயிட்டே இருந்தா நம்ம வர சந்ததிகள் இதுதான் மாடல் நினச்சிப்பாங்களா?
இப்போ எம்ஜிஆர் ஒரு பாட்டு பண்ணார், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
ஓகே
நம்மளா திருந்தினால் ஒழிய, நம்மளா வந்து அந்த அதை கொஞ்சம் உணராத பட்சத்தில் அது வர்றது கஷ்டம்.
சரி. ம் வாய்ப்பே இல்லை.
இல்லைன்னா நேரம் ஆண்டவர் வருகை தான், அந்த வருகை தான் போகும்.
ம்
ஏன்னா இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஆண்டவர் சில நேரத்தில் கோவப்படுறாரு, அவருக்கே கோவம் வருதுல்ல, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் இல்லை கோவப்படுறாரு.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க தங்க தங்க எல்லையை விட்டு ரொம்ப ரொம்ப தூரம் போயிடுச்சு. நீ கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவ சமுதாயம் எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கு.
ஃபுல் கமர்ஷியலு, இஷ்டத்துக்கு நம்ம உலக வாழ்க்கை, கிறிஸ்மஸே உலகம் மாதிரி கொண்டாடுறது.
spiritually எல்லையை தாண்டுது, ம் ம்
ஏன்னா இது நீங்கள் சொல்கிற மாதிரி இது முடிவு என்னதான் ஏன் பண்ணலாம்?
இதுக்கு அதான் சொல்கிறேன், அவங்கவுங்க உணர்ந்து ஆண்டவர்கிட்ட திரும்பினால் ஒழிய எழுப்புதலும் வராது, அந்த ஆதி நிலைமை வரவே வராது.
ம். உணர்ந்து வாய்ப்பே இல்லை. ம். வரவே வராது.
இன்றைக்கி நீங்கள் அப்போல்லாம் சர்ச்சில் நேற்று கூட யாரோ ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்போ சாரல் நவரோஜம்மா பாட்டுங்க 8 சரணம் இருக்கும், ஒரே பாட்டு 8 சரணம் இருக்கும்.
ம். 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 ம்.
எத்தனை பாட்டு பாடுவாங்க பாருங்க,
ஒரு பாட்டில் 8 சரணம்.
8 சரணம் 10 சரணம்லாம் கூட
இப்பெல்லாம் 3 நிமிஷம் தான் என் பாட்டு, அதே வந்து மாடல் ஆகி போச்சே.
சத்திய வேதம்னு ஒரு பாட்டு கேட்டோம் அந்த காரில், 8 சரணங்குது.
ம். ம்.
உம்பாதம் பணிந்தேன் 8 சரணம் இருக்குது, திருப்பாதம் நம்பி வந்தேன் 7 சரணம் இருக்கு.
7 7 சரணம் இருக்கு. ஆ.
அப்போல்லாம் அந்த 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 ஒருமித்த அந்த ஒரு ஒன்று பேண்டு தான், ஒன்றுமே இல்லை.
ஏ
அந்த பேண்டு அந்த டேம்ரின் அடிப்பாங்க, அந்த அபிஷேகம் இறங்கும் பாருங்க, பயங்கரமாக இருக்கும், அனாயிண்டிங் அப்படி இருக்கும்.
ஷேகாராபா. ஆ. ம். ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதுல தான் இப்போ பாட்டும். தப்பாக நினச்சிக்கோ, நான் லைவில் பார்க்குறேங்க,
தங்கலை, அதாவது பாட்டு எழுதுறவங்க.
லைவில். ஆமாம், தங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது, அதாவது வேதத்துக்கு புறம்பான வார்த்தைகளை சேர்க்கறது பாடலில், இதெல்லாம் வந்து நம்ம அந்த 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 ட்ராக்கை விட்டே வெளியே போகிறோம்.
ம். பாடல்ல ஒருவேளை. ஆனால் அப்படிப்பட்ட பாட்டு தானே ஹிட் ஆகுது அப்படி இப்படின்ற.
அதுதான் சொல்கிறேன். அதில் தான் ஆண்டவர் சொல்கிறார்ல, பிரபஞ்சத்தின் பிள்ளைங்க அதிக புத்திமானா போயிட்டான், ஆண்டவரையே மீறி போகிற அளவுக்கு போகிறான்.
ம். போயிட்டு உலக மக்களை கொண்டு வரணும், சினிமா மாதிரி பாட்டு இருந்தால் தான் நல்லா இருக்கும், சினிமா மாதிரி அதை போனால் தான் நல்லா இருக்கும்.
ஆ அவங்கள மாதிரியே அதான் அதான் தங்களை அப்படியே மாற்றிக்கிறாங்க.
ஆ. பார்த்துக்கிறாங்க.
இந்த இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க.
ம். இது அது நல்லது தானே ஐயா? அப்படின்னா சில ஆ ஆ
நல்லது, அதான் நல்லது. ஆனால் எல்லாமே அதுக்கு செட் ஆகாது, எல்லாமே அதுக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது.
ஒன்று ரெண்டு காரியங்கள் ஒருவேளை இந்த இப்போதைக்கு நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணணும், பண்ணணும்.
ம் ம் ம். பண்ணணும், கண்டிப்பாக இருக்கணும்.
ஆனால்
ஆனால் எல்லாம் பொருந்தாது.
அந்த அப்டேட் பண்ணுறதுல ஒரு கேர்ஃபுல்லாக இருந்து எது தேவை, எது நம்மளை வந்து கர்த்தருக்குள்ளே நடத்தும், எது நடத்தாது இல்லை, அதை கவனித்து கண்டுபிடிச்சி போனோம்னா அந்த ஆதி நிலை கட்டாயம் திரும்ப வரும்.
ம். நடத்தாது. ம். ஏமேன் ஏமேன்.
சரி, நான் உங்களை ஒரு கேள்வி, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஆரம்ப கால கிறிஸ்மஸ் எப்படி இருந்துச்சு?
<laughs> சொல்லுங்க. இல்லை இல்லை,
நீங்கள் அந்த ஆரம்ப காலம் ரட்சிக்கப்பட்ட போது?
நான் வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஃபேமிலியா, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி.
ம்
அதான் நான் சொன்னேனே, கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து இட்லி சம்திங் அந்த மாதிரி விஷயத்த கொடுப்பாங்க.
அதுதான் கரெக்ட்.
அப்படி பார்ப்போம்.
ம்
எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா, ட்ரெஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
எங்கள் அம்மாவுடைய பழைய மாதம் வருஷம் சாரியை தான் அக்காங்களுக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடியே பாவாடை ஜாக்கெட்டை தைச்சிருவார்.
ம்
எங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வச்சுட்டு இருப்போம் நாங்கள்.
ஓ, அதான் புது ட்ரெஸ்ஸு.
புது ட்ரெஸ்ஸு.
அப்பா
அதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, அதில் அந்த அயன் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்பெஷல். அந்த அயன் பண்ணுறதுல அயன் பண்ணுறதுலேயே ரோஜா பூ பின்னாடி போட்டுருவேன்.
அயன் பண்ணால் புதுசாக தெரியும் கொஞ்சம்.
<laughs> ஒரே வெள்ளை சட்டை தானே
ஆமாம் ஆமாம், அப்படி படிச்சு படிச்சு போட்டா
போட்டுருவேன். நியூ இயருக்கு அதே சட்டையில டைமண்ட் போட்டுருவேன்.
ஆ அதில் வித்தியாசம்.
இப்போ டிஃப்ரெண்ட் என்ன வித்தியாசம் என்ன, இது ரோஜா, அது டைமண்ட்.
அது சட்டை ஒன்று தான்.
ஏன்னா ரோஜா எதுக்குன்னா சாரோனின் ரோஜா ஏசு டைமண்ட் வா, இந்த வருஷமாவது நமக்கு அப்படியே விலை உயர்ந்த ஒரு வருஷமா இருக்கட்டும் அப்படின்னு.
ஓ, அந்த மாதிரி. ம்.
அப்போ அந்த மாதிரி பாடுகள் மத்தியில், தேவைகள் மத்தியில், அப்போ கூட எங்கள் அப்பா ஒன்று பண்ணுவார்யா, இருக்கிற அந்த எல்லா ட்ரெஸ்ஸையும் என்ன பண்ணுவார், ஒன்றா வச்சிருவார்.
ம்.
வச்சுட்டு 12, 11:30 மணிக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்துடுவாங்க.
ஓ. ம்.
ஏன்னா நாங்கள் 12 பேர் இல்லை.
ம்.
வந்து என்ன பண்ணுவார்னா, பெரிய வயசில் பெரிய அக்கா கூடுவார், எலிசபெத் அப்படி எங்கள் அக்கா வருவாங்க. அதை பிதாசுதன் ஆர்சி பேக்ரவுண்டு, அப்போ பிதாசுதன்லாம் போட்டு அதே ஒவ்வொருத்தருக்கும் அந்த துணியை கொடுப்பார், துணியை கொடுப்பார்.
ஆ, அதுலேயே ஒரு பக்தி.
ஒவ்வொருத்தரும் அப்படி. நான் லாஸ்ட்டு கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறதுக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு நெருக்கத்திலிருந்து நான் வந்ததுனால இப்போ இன்றைய கால கிறிஸ்மஸ் நான் பார்க்கும்போது, இப்போ கூட இன்னும் கிறிஸ்மஸ் இன்னும் ட்ரெஸ் எல்லாம் இன்னும் எடுக்கல, அப்படியே போயிட்டுருக்கு. தேவை நெருக்கடி, டிவி எல்லாம் போயிட்டுருக்கு. அதை நான் ஒரு 2-3 நாளாக யோசிச்சு பார்த்தேன். அவர்கிட்ட இல்லைனாலும் இருக்கிறத வச்சு பயங்கரமாக அவர் கிறிஸ்மஸை
ம்.
ஃபேமிலியாக கொண்டாடும்படி உதவி ஆண்டு செஞ்சார்.
ஓ.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், இல்லாத பட்சத்தில் கூட நம்மளால் வந்து நிறைவாக அதை முடித்து கடந்து வர முடியல. ஏன்னா நம்ம எப்படி யோசிக்கணும், அது இல்லை நமக்கு, இது இல்லை நமக்கு, அந்த மாதிரி நிறைய தோணுது.
ஓ. ம். ம். ம்.
என்னுடைய பார்வையில் ஜனங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எது இருக்கோ இல்லையோ இருக்கிறத வச்சு, அதாவது இயேசு ட்ரெஸ்ஸு இடம் இதெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையை மாற்ற பிறந்திருக்கிற அந்த நம்பிக்கையில் இந்த கிறிஸ்மஸை பார்ப்போம்.
ம். ஆமாம். ம்.
2026 நிச்சயமாக நமக்கு மாற்றப்பட்ட ஒரு ஆண்டாய் இருக்கும்.
மிகப்பெரிய.
அதானே என் பிறப்பின் ரகசியம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இப்போ உங்களை கேட்குறேன், இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு 2-3 பிள்ளைகள் இருக்காங்க. அப்போது இன்னைக்கு எத்தனை பாடுகள் வழியாக நீங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் முடிச்சிட்டிங்களா?
ஆமாம்.
நீங்கள் கிறிஸ்மஸ் purchase முடிஞ்சதா?
இல்லை இல்லை, no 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 no, அது முடியிற மாதிரி தெரியல.
இன்னும் விசுவாசம் வானத்தை பார்த்து தானே இருக்கோம் நம்ம.
ஆமாம் ஆமாம், கர்த்தர் தான் எல்லாமே, கர்த்தர் தான் செய்யணும்.
ம். ஏமேன் ஏமேன்.
அடுத்த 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 ஒரு நொடியும் அடுத்த நொடி கூட நமக்கு ஆண்டவரிடத்துலேருந்து தான் வரணும்.
ம். ஏமேன் ஏமேன்.
சங்கீதக்காரன் சொல்றது போல, எனக்கு ஒத்தாசு வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை.
என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
இப்போ நமக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் போய் இப்போ நம்முடைய மைண்டெல்லாம் அடுத்த லெவலுக்கு போகணும்.
ம் ம் ம்.
இப்போ உங்ககிட்ட கிறிஸ்மஸ் கிஃப்டாக கேட்டால் சட்டையை கூட எனக்கு ஒரு கேமரா வாங்கி கொடுங்க, இல்லை இல்லை எனக்கு ஒரு வேன் வேணும், மீடியாவுக்கு ஒரு வேன் வேணும்.
எஸ். அப்படிதாங்க, அப்படிதானே கேட்கணும். வேறு வேன் வேணும், எஸ், மீடியம் ஒரு கார் வேணும்.
இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்டாக பார்க்குற நேயர் கேட்குறாங்கன்னா என்ன கேட்பீங்க உங்கள் தேவை?
இப்போ ஒரு 2 கேமரா இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓ, அப்புறம்
அதுக்கப்புறம் சில லைவ் டிவைஸ் அது வாங்கணும்.
ஆ ம்
அதிகபட்சமாக ஒரு வண்டி, அன்பு வந்து ஒரு கார் வாங்கணும், மீடியாவுக்கு ஒரு கார் வாங்கணுன்னே யாராவது ஒருத்தர் ஊழிய தெய்வ மனிதர்கள் இறந்தாலோ அதை வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நாங்கள் நிறைய அநேகருக்கு ஜெபம் பண்ணியிருக்கோம்.
ம் ம் மீடியாவுக்கு. ம். ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ.
அப்போ அது வண்டிலாம் இருந்துச்சுன்னா அது மேலே வச்சு அந்த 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 கத்த சொல்கிறாரு, ஊழியக்காரருடைய மரணம் கர்த்தருடைய பார்வைக்கு, நீதிமானுடைய மரணம் ரொம்ப அருமையான ஒரு விஷயம்.
ம் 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 ம்.
அவருடைய பார்வைக்கு இருக்கிற அந்த அருமையான விஷயத்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பார்வைக்கும் கொண்டு போய் கொடுப்பது இந்த லைவ் தான்.
பெரிய காரியம்.
அதை மையப்படுத்தி தான் அன்னைக்கு உலகத்தில் நடிகர்கள், அரசியல்வாதிகள், உலக பிரகாரமாக மறிக்கிற எத்தனையோ லட்சம் பேர் அவங்க நடிகர்னு வச்சுங்களேன், அந்த நடிப்பையே புகழ்ந்து புகழ்ந்து அவங்க மரணத்தில் நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம் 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 ம். ஆ.
ஆனால் ஊழியக்காரங்க அப்படி இல்லைங்க, வாழ்க்கையில் நடிக்கலை, உழைச்சி தன்னை இழந்து தியாகம், தன்னை எரிச்சுக்கிட்டு தன்னுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு எத்தனை லட்சம் பேருக்கு இயேசுவை பத்தி சொல்லி சுவிசேஷத்தை சொல்லி, அப்போ அவங்கள பத்தி அவங்க மரணத்துல பேசணும்ல.
ம் ம். சாக்ரிஃபைஸ், எவ்வளோ தியாகம், பயங்கர தியாகம். ம். ம். சாட்சி தானே அது, மிகப்பெரிய சாட்சி.
ஆமா, இப்போ கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியா விட்டு பலன் தராது.
ம்.
அதனுடைய பலனை நான் எப்படின்னு பாக்குறேன்னா, இப்படி அநேகர் அவங்க மூலமா பற்ற நன்மைகளை இந்த மாதிரி சொல்லும்போது பல லட்சம் பேர் பாக்குறாங்கல்ல.
ம். ம். பார்க்குறாங்களே.
அப்ப அதற்கு நம்ம Jebam tv இப்போ இன்னைக்கு நிறைய பேர் பண்றாங்க ஐயா, உங்களுக்கே தெரியும்.
ஆ. ம்.
ஆனா ஆரம்ப காலகட்டத்தில இருந்து, ஏன்னா சில பேர் எனக்கு நல்லா தெரியும், 2011 நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்போ 2008 ஒரு அப்போ ஒன் டே மோசஸ் ஐயா இறந்தாரு.
ம். ம். ம்.
பாஸ்டர் டேவிட் அவங்க சர்ச்சில் அதை வச்சுருந்தாங்க, அயனாவரத்தில் வச்சுருந்தாங்க.
ஆமாம், அயனாவரம் பார்த்துட்டேன்.
அப்போ நாங்கள் போகிறேன். அப்போது ஒரு அம்மா சொல்கிறாங்க, என்ன பாஸ்டர் திடீர்னு பாடிஸ்லாம் நீங்கள் டிவியில் காட்டுறீங்க, உங்கள் டிவி நான் டக்குன்னு மாற்றிட்டேன். அப்போ எந்த காலகட்டம் பாருங்க, அப்போல்லாம் வந்து அதே ஒரு தீட்டாவும் கிறிஸ்துவங்களே.
தீட்டா நினச்சிட்டாங்க. அதான் அதான். ஆ ஆ.
ஆனால் அப்போ நான் சொன்னம்மா இந்த வசனம் பாருங்க, ஏன்னா அந்த வசனம் எனக்கு அப்போ தெரியும்.
ம். ம்.
கர்த்தருடைய பார்வைக்கு இது ரொம்ப அருமையான விஷயம். இது தேவ மனுஷன் ஊழியக்காரர், அவருடைய பாடல்கள் எத்தனை லட்சம் பேருக்கு ஆசீர்வாதமா இருந்தது தெரியுமா?
ம். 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 ம்.
அவர் என்னைக்கும் அந்த மாதிரி மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க.
ம்.
அப்போ அந்த காலகட்டத்திலிருந்து நம்ம இந்த லைவை வந்து ஆண்டவருடைய தயவுல செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். பெரிய காரியம். அது வேறு சமீபத்தில் அந்த குரோம்பேட்டை ECI church நல்லா உண்மையிலே Jebam tv live நானே அதில் தான் பார்த்தேன்.
church இப்போ சபை 15 lakhs மேல பார்த்துருக்காங்க ஐயா.
இப்போ அதில் தான் லைவ் பார்த்தேன். அதெல்லாம் ஒரு பெரிய ரொம்ப முக்கியமானது ஜெபம் பண்ணுறதுக்கு.
கண்டிப்பா ஐயா, கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்க, ஒரு தேவ சபை இடிக்கப்படுதுன்னா நம்மளால தாங்க முடியுமா? அதை கொண்டு போய் பல லட்சம் பேருக்கு நம்ம சேர்ப்பதற்கு இந்த மாதிரி திங்ஸ் தேவைப்படுது, வண்டி தேவைப்படுது.
ம்.
இப்போ நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்.
கட்டாயமா உண்மை.
ஆண்டவர் வந்து எனக்கு தெரியும் சரியான காகங்களை அனுப்புவார்.
ஆமென்.
காகம்னா அது வந்து ஒரு தவறான விஷயம் இல்லை, உதவு கூட ஒரு கிளீன் உணர்வு.
உதவி செய்யக்கூடிய. ம்.
ஏன்னா பைபிள் மாத்திரமில்ல, கூகுளில் பார்த்தீங்கன்னா இருக்கிற மிருகத்திலேயே அது உதவி செய்யாத குணமுடையதாக இருக்கு.
ம். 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 ம்.
இருக்கிற பறவைகள் எல்லாத்துலேயும் அது எதுக்கும் கொடுக்காது அப்படி சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதன் மூலமாகவே ஆண்டவர் கொடுக்க வைக்கிறார் இல்லையா?
கொடுக்கிற இல்லையா போஷிக்கிறாரா?
நான் எப்படி யோசிக்கிறேன்னா, கொடுக்க முடியாத சூழலில் இருக்கிற உறவுகள் ஜனங்களுக்கு கூட தேவன் அவங்க கரங்களை பலப்படுத்தி அவங்களுக்கு போதுமானதெல்லாம் நிறைவாய் தந்து கூட இந்த ஜெப ஊழியத்துக்கும் சரி, இது இந்த மாதிரி லைவ் காரியங்களும் செய்ய அவரால் முடியும்.
ஆமாம். ம். அவங்க கூட. ம். ம். ஆசீர்வதிச்சு. கட்டாயமா.
அதுதான் என்னுடைய நம்பிக்கை, விசுவாசம்.
நிச்சயமா, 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 நிச்சயம், நிச்சயமா.
அதை தான் நான் பசங்களுக்கும் சொல்வேன். இப்போ சில காரியங்களில் கஷ்டப்பட்டு ஆண்டவர் கிருபையில சில பேரோட பேசி வாங்கி கொடுத்தாரு. நான் கஷ்டப்பட்டு இருந்தோம், ஆண்டவர் சில பேர்கிட்ட பேசி அந்த மகிமை வாங்கி கொடுத்தாரு.
ம். ம்.
அந்த பாதியில நான் சொல்றேன்.
ஆனால் இந்த டைமில் ஒரு மானிட்டர் டிவி இருந்தால் நம்ம பார்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமா,
ஒரு மானிட்டர் எப்பவுமே லைவுக்கு ஒரு மானிட்டர் கட்டாயம் தேவை.
கண்டிப்பா அங்க இருக்கணும், அதை பார்த்து பேசுறது கண்டிப்பா.
ம். ஆமாம். ஆ.
அப்ப இந்த மாதிரி சில நிறைய குறைகள் தேவைகள் இருக்கு.
இப்போ ம். ம்.
ஆனாலும் நாங்க நம்புறோம் கர்த்தர் அதை தயவாய் கிருபையாய் செய்வார் அப்படின்னு.
ஆமாம். நிச்சயமா, நிச்சயமா. இப்போ சினிமாட்டிக்காக பார்த்தீங்கன்னா என்ன இன்னும் வளர்ச்சி.
ம் டெவலப்மெண்ட் பயங்கரமாக போச்சு.
மீடியா இன்னைக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது.
எஸ்.
இன்னைக்கு
ஏன் மீடியா தான் நாளை முதலமைச்சரையே தீர்மானம் பண்ற நிலைமையில இருக்கு.
இதை மட்டும் சுவிசேஷத்துக்கு நம்ம கையாண்டோம்னா வேற லெவலில் போகும்.
எஸ், கண்டிப்பா. அதுதான் ஒரு பெரிய யோசனையாவே இருக்கு.
சுவிசேஷம் போகிறதுக்கு இது இப்போ வந்து நம்ம தெருவில் நின்று பேச முடியல, எங்கேயும் பேச முடியல, ஆனால் இது கொண்டு போய் சேர்த்துரும்.
ம் ம் எஸ்.
அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பர்சனல், அந்த பர்சனல் இவாஞ்சலிசம் சொல்லுவாங்கள்ல, அந்த பர்சனல் இவாஞ்சலிஸ்ட் தான் இன்றைக்கி மீடியா தான் பண்ண முடியும்.
1 to 1. ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அந்த மீடியாவை நம்ம எவ்வளோ டெவலப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக gospel சீக்கிரம் ரீச் ஆகும்.
எஸ், கண்டிப்பா.
ஒரு பெரிய ரிவைவல் வரும் நிச்சயமாக.
ஆமென் ஆமென் ஆமென்.
நிச்சயமாக நீ உங்கள் கிறிஸ்மஸ் கிஃப்டாக அதை பார்க்குற யாராவது நிச்சயமாக ஏதோ ஒரு கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு ஜெபம் டிவிக்கு கர்த்தர் நிச்சயமாக செய்வார்.
<laughs> கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் சித்தையா.
சரி, இந்த கால கிறிஸ்மஸில் இன்னொன்று நான் பார்க்குற காரியங்கள் என்னென்னா, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம் ம் ஆமாம், உதவி பண்ணுறாங்க. ம்
இப்போ அந்த காலத்தில் இது ரொம்ப குறைவு.
குறைவு, ஏன்னா தனக்கே இல்லாத சூழல்.
இது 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 போற்றப்பட வேண்டியது.
எஸ்.
அந்த காலத்தில் ஏன்னா நமக்கே சாப்பாடு இல்லையே, நம்மளே அப்போ தானே இட்லியே பார்க்குறோம், அப்போ தான் நம்மளே இட்லியே பார்க்குறோம்.
<laughs> இட்லியை பார்க்குறோம். புரியுது புரியுது புரியுது.
ஸோ இந்த காலத்தில் என்னென்னா இது பெருகி வருது, தான தர்மங்கள் பெருகி வருது, ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க, அந்த ஹாஸ்டலுங்களுக்கு போகிறாங்க, அந்த விதவைகளுக்கு உதவி செய்கிறாங்க, சிறு பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறாங்க.
எஸ், ரொம்ப பெருகி வருது. கொடுக்கறது பெருகி வருது. அது பெருசாக இருக்கு. உதவி செய்கிறாங்க,
நிறைய இது வந்து உண்மையில் ஒரு நம்ம கனப்படுத்தணும்.
கனப்படுத்துகிறோம்.
உண்மையில் இது வந்து பாராட்டத்துக்குரியது. அந்த காலம் வந்து நம்ம நெருக்கத்தின் காலம், நமக்கு பண்ண முடியாது, நமக்கே கஷ்டம் இல்லை, நமக்கே ட்ரெஸ் எடுக்க முடியாத காலம்.
எஸ், பண்ண முடியாது.
ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் ட்ரெஸ் கொடுக்குறாங்க இல்லை, நிறைய பேர் உதவி செய்கிறாங்க ஏழை எளிய மக்களுக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
உதவி செய்கிறாங்க. ம்
அது உண்மையில் அது சந்தோஷமாக பாராட்டுக்குரியது.
பாராட்டு. இந்த கால கிறிஸ்மஸில் அது ரொம்ப மேன்மை.
ஆமாம், உண்மையில் உண்மை.
போன காலத்தை விட அந்த காலத்தை விட இந்த காலத்தில் இது ரொம்ப, ஏன்னா கிறிஸ்மஸ்னாலே பிறருக்கு கொடுப்பது தானே.
ஆமாம் ஆமாம். ம்.
அதனால தான் இயேசுவே தன்னை கொடுக்க தானே வந்தார்.
அந்த காலத்தில் ஸ்கூல் சாப்பாடு தான் நம்மளை சாப்பிட்டோம்.
கண்டிப்பா நானும் அப்படிதான் ஐயா.
ஸ்கூல் சாப்பாடு சத்துணவு இல்லை, சத்துணவு சாப்பாடு.
சத்துணவு முட்டை சே.
அந்த ஒரு முட்டைக்காக காத்திருப்போம் பாரு.
<laughs>
அந்த ஒரு முட்டையை பார்த்து பார்த்து சாப்பிடுவோம், கொஞ்சம் கடிச்சு கொஞ்சம் கடிச்சு அது வரும்.
கண்டிப்பாயா
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையோட பிரியாணி அது இதெல்லாம் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இந்த ஜெபம் டிவி சார்பாக இந்த கிறிஸ்மஸ் நாளில் உதவி செய்கிறவர்களை நாங்கள் பாராட்டுறோம்.
ஐயா. அதாவது எஸ், ஆமென்
தான தர்மங்கள் செய்கிறவர்களை கர்த்தர் நிச்சயமாக ஒரு எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடினார், தர்மம் தலை காக்கும் தலைமுறைகளை வாழ வைக்கும்.
<laughs>
Jebam tv சொல்லுது, எம்ஜிஆர் சொன்னார் தர்மம் தலை காக்கும். Jebam tv சொல்லுது தர்மம் தலைமுறைகளை காக்கும், சந்ததிகளை காக்கும்.
ஆமென். எஸ்,
உங்கள் சந்ததிகள் வாழ்ந்திருப்பாங்க.
ஆமென்.
நீங்கள் அப்படியே செய்யுங்க, யாரையும் பார்க்காதீங்க.
எஸ்,
யார் எது சொல்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, எதையும் பார்க்காதீங்க. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும்.
எல்லாம் நடந்துதான் இருக்கும். ம்
ஜெபம் டிவி மூலமாக கூட நிறைய செய்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
எஸ்.
இன்னும் பெரிய அளவில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
ரொம்ப தேங்க்யூயா. ரொம்ப அருமையாக நிறைய காரியங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க.
Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம்.
முக்கியமாக இந்த கால கிறிஸ்மஸ் பெஸ்ட்டாக, அந்த காலத்து கிறிஸ்மஸ் பெஸ்ட்டாக, அதோட முடியும்.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்குது.
ஆ, super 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 super.
ரெண்டுமே பேலன்ஸாக தான் இருக்குது. ஏன்னா அந்த காலம் இல்லாமையின் காலம், இந்த காலம் இருந்து செய்கிறாங்க.
Yes. ஆமாம், எஸ்,
ஸோ அதையும் குறை சொல்ல முடியாது, இதையும் நம்மளால் குறை சொல்ல முடியாது.
இதையும் குறை சொல்ல முடியும்.
ரெண்டுமே தேவை.
எஸ். அப்போ தொடர்ந்து ஜெபம் டிவியோடு இணைந்திருங்க. Thank you so much யா. நிறைய காரியத்தை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டீங்க.
Thank you, thank you, thank you. ரொம்ப சந்தோஷம்.
தேவனுடைய பலத்த கரம் உங்களோடு இருக்கிறது, உங்கள் ஊழியத்தோடு இருக்கிறது.
ஆமென், அல்லேலூயா.
தொடர்ந்து ஜெபம் டிவிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்கள் ஆதரவு
ஜெபிக்கிறேன். அடுத்த இன்டர்வியூ பிரேயனை வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணுவேன்.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பிரேயனை.
Thank you, thank you, thank you so much.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Thank you, thank you.
நான் மாற்றிட்டேன்ப்பா. ஓ ராபாஷ்.
Super.